1 பேதுரு 4:7 வசனத்தில் பேதுரு ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த இடத்தில் பேதுரு ஜெபம் பண்ணும்படியாக அன்டு பிரேயர், அதாவது ஜெபத்திற்கு நீங்கள் அதை பின்பற்றும்படியான, அதை நீங்கள் செய்யும்படியாக ஜாக்கிரதையாயிருங்கள், பி டெலிஜென்ட் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஜெபமானது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு கருவியாக தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற தொடர்பை குறிக்கிறதாக இருக்கிறது. அநேக மக்கள் ஜெபம் என்று சொல்லும் பொழுது அது ஒரு வழிமுறையாக அதை முக்கியப்படுத்துகிற காரியத்தை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அவ்விதமாக அல்ல, ஜெபத்தின் மூலமாக தேவனோடு கூட நாம் கொண்டிருக்கிற உறவு மிக மிக முக்கியமானது என்பதை குறித்து அறிந்திருக்கிறோம். ஜெபம் என்று சொல்லுகிற வேளையில் தேவனுடைய வார்த்தையை புறக்கணித்து அல்ல, இது இரண்டுமே முக்கியம். கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் எந்த அளவுக்கு கர்த்தருடைய வசனங்களை பற்றி கொண்டு வாழுகிறோமோ அதே அளவுக்கு ஜெப வாழ்க்கையிலும் நாம் வளருவது முக்கியமான ஒரு காரியம். இந்த இடத்தில் பேதுரு ஏன் ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள் என்று சொல்ல வேண்டும்? ஒருவேளை அநேக சமயங்களில் நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை சாதாரணமாக பொதுவாக செய்யக்கூடிய வழக்கம் உண்டு, அதை நாம் செய்ய முடிகிறது. ஆனால் ஜெபம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் அவ்விதமாக செய்ய முடிவதில்லை. செய்ய வேண்டிய அளவு, செய்ய வேண்டிய காலங்கள், நேரங்கள் முடிவதில்லை. அதாவது தேவனோடு கூட கொண்டிருக்கிற இந்த தொடர்பின் காரியமானது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மிகுந்த போராட்டமாகவே காணப்படுகிறதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். எந்த ஒரு தேவ மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் இல்லை, நான் ஜெபம் என்பது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு போராட்டமில்லாத காரியம் என்பதாக சொல்ல முடிவதில்லை. ஸ்பர்ஜன் கூட ஒரு முறை இதை குறித்து பேசும் பொழுது இவ்விதமாகவே அவர் எழுதுகிறதை குறித்து, பிரசங்கித்ததை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே ஜெபமானது நிச்சயமாக ஒரு போராட்டமான ஒரு காரியம். நாம் விழுந்து போன ஒரு மனிதன் தேவனோடு கூட கொண்டிருக்கிற தொடர்பில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் நம்மை ஊன்ற கட்டுவதற்கு பல விதங்களில் நம்முடைய விழுந்து போன மனித சுபாவத்தின் தடை இருக்கவே செய்கிறது. அது மாத்திரமல்ல, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் அந்தகார லோகாதிபதிகளின் சேனைகளோடு கூட நமக்கு போராட்டம் உண்டு என்று வேதம் சொல்கிறது. ஆகவேதான் நாம் ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாக இருப்பது மிக அவசியம்.
ஜெபம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியாய் வாழ முடிவது இல்லை என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் எவ்விதமாக நம்முடைய வாழ்க்கையில் காரியங்களை செய்கிறார் என்பதை குறித்தும் நாம் அறிந்திருக்கிறோம். எலியா போன்ற மனிதர்களை இவ்விதமாக மேற்கோள் காட்டுகிறதை பார்க்கிறோம். அநேக முறைகளில மோசே, பவுல் இவ்விதமான தேவ மனிதர்கள் எவ்விதமாக ஜெபித்தார்கள் என்பதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் ஜெபத்தை போராடித்தான் நாம் செய்ய வேண்டிய அவசியம் உண்டு. அது நம்முடைய வாழ்க்கையில் வழக்கமாக வராததின் நிமித்தமாக அநேக வேளைகளில் அதில் நாம் குளிர்ந்து போக வாய்ப்பு உண்டு. ஜெபத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் சரியாக செய்யாமல் நாம் போகும்படியான வாய்ப்பு உண்டு. ஜெபத்தில் தளர்வுள்ளவர்களாய் நம்முடைய வாழ்க்கையில அதை அலட்சியமாக எண்ணி செயல்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எல்லா விதங்களிலும் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெபம் செய்வதற்கு நாம் போராட வேண்டியது மிக அவசியமாகவே இருக்கிறது.